Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோனா, நிறைய பேர் வந்துட்டு விசாகனோட ரொட்டீன் கேட்டிருந்தீங்க. அதனால இன்னைக்கு தான் எனக்கு வந்துட்டு எடுக்க நேரம் இருக்கு. ஏன்னா இவர் எந்த நேரத்தில் முழிக்கிறாருன்றதை இன்ன வரைக்கும் சரியா வந்து தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அங்கே இருக்கும் போது கரெக்டாக ஆறே காலுக்கு முடிச்சிடுவான், இங்கே வந்து கரெக்டாக எட்டே காலுக்கு தான் முடிக்கிறான். சரி, அதனால இன்னைக்காவது விசாகனோட ரொட்டீன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். மணி வந்து இப்போ எட்டே முக்கால் ஆயிடுச்சு. எட்டே முக்கால் ஆயிடுச்சு. சார் காலையில செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாம் செஞ்சுட்டாரு. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வந்துட்டு அவர் வந்து விளையாட போறாரு. ஆஹ் இங்க வந்து கொஞ்சம் ஓடா இருக்கனால ஹீட்டா இருக்கா, அதனால வந்துட்டு காலையிலே வந்துட்டு கொஞ்சமா ஆஹ் தண்ணி வந்து உடம்புல ஊத்தி விட்டுருவேன். டாய் உடம்புல வந்து தண்ணி ஊத்தி விட்டுருவேன். ஏன்னா கொஞ்சம் வந்துட்டு கூலிங் இல்லாம இருக்கும் அப்படின்றதுக்காக, சாரி சூடு இல்லாம இருக்குன்றதுக்காக ஊத்தி விட்டுருவேன்.
சூடு இல்லாம இருக்கும்.
இவருக்கு வந்து மதியான நேரத்துல இந்த டப்புக்குள்ள வைக்கிறனால அவ்வளோ சந்தோஷம். தண்ணி சைடு தூக்கிட்டு போனாவே ஆஹா நம்மள வந்து தண்ணிக்குள்ளதான் வந்து வைக்க போறாங்க அப்படின்னு அவனுக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம். இப்பெல்லாம் இவரை வந்து புடிச்சு வைக்க முடியல. நாங்க இங்க உட்காந்தா அவன் அங்க போற மாதிரி அவன் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்காரு. இப்ப காலையிலே என்ன சாமி இங்க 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 ஹாய் சொல்லு. சரி, இந்த போன் அங்க பாரு, அங்க பாரு, போன் பாரு. அப்பா எங்க? ஈ அப்பா எங்கடா? இந்த சட்டையை போடுறதுக்கு இவ்வளோ ஒரு போராட்டம் இவர்கிட்ட. இந்த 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 பாரு, இந்த பாரு, ஏமா இங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, இங்க திரும்பி பாரு.
தங்கப்பிள்ள டேய் டேய்
ஹே இங்க பாரு, ஆர்வ கோளாறுல சார் வந்துட்டு இப்ப ரெடி ஆயிட்டாரு. நான் எப்பவுமே வந்துட்டு ஒரு ஒம்பது ஒம்போதரை போல தான் நான் வந்துட்டு காலை சாப்பாடுன்றது இவருக்கு கொடுப்பேன். அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஆஹ் விசாகனுக்கு வந்து தாய்ப்பால் தான் கொடுப்பேன். இன்னும் நான் வந்துட்டு மாட்டுப்பால் நான் இன்னும் வந்துட்டு சேர்க்கலை அவருக்கு. சரி, ஒரு வயசு வர வரைக்கும் நம்ம வந்து சேர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னும் சேர்க்கலை. விசாகன் அங்க பாரு சாமி. ஜெய்
விசாகன், ஜெய் விசாகன்.
காலையிலே வந்துட்டு அவர் பார்க்குற வேலையெல்லாம் பார்த்துட்டாரு. ஆஹ் அம்மாட்ட வீடியோ கால் பண்ணி பிரியங்காட்ட அப்பாயிட்ட கதிர் வந்து நேரில் வந்து பார்த்துட்டு போயிட்டாரு. இதுக்கப்புறம் வந்து ராகம் பாட ஆரம்பிச்சிருவான். தாய் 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 தாய். ம் இங்க பாரு, எங்க எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுங்க. ஹாய் பப்பக்கு டும் பப்பக்கு டும் பப்பக்கு ஹாய்.
தங்கப்பிள்ள பாடுங்க. ஆ
இப்போ வந்து பாட ஆரம்பிச்சிட்டான்.
பாடு சாமி.
ஆன்ட்டு பாட ஆரம்பிச்சிட்டான். அதனால ரஞ்சிதம்மா வந்து ஆ அப்படின்னு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவன் நம்மளா சொன்னா செய்ய மாட்டான். ஆனா அவனா அமைதியா இருக்கும்போது அவன் பாட்டு கத்திக்கிட்டு இந்த மாதிரி விளையாண்டுகிட்டு இருப்பான். இது கீழே போடுறேன்.
ம் கீழே போட்டாச்சு. நான் பாய் புண்ணா இது ஃபுல்லாக போட்டாதான் இவங்கிட்ட வந்து என்னால் இவங்க இல்லையா இருந்தா அப்படிதான் ஏதாச்சும் ஒரு ஆராய்ச்சி.
இங்கே பாய் குச்சி பாய் குச்சி எடுக்கிறா பாரு.
அவன் அங்கிருந்து இங்க வச்சிருக்க பாத்திரத்துக்கு வருவான். இந்த டீ பாத்திரத்தை கணக்கு பண்ணி தான் வந்துட்டு விசாகன் வந்து வந்திருக்காரு. இப்படியே வந்துருவான் இனிமே. அண்மே அந்த தொட்டி தண்ணிக்கு போயிடுவான்.
தங்கப்பிள்ள டேய்,
இவருக்காகவே இந்த பேசன்ல வந்துட்டு நான் தண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா வந்துட்டு ஓட்டுனால வந்து கொஞ்சமா ஹீட் ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன பண்ணிடுவான்னா, அங்க விட்டோம்னா திரும்பி வந்து இந்த பேசனை வந்து பிடிச்சிக்குவான். இதை பிடிச்சிக்கிட்டு தான் இப்போ வந்து ஏற ட்ரை பண்றாரு. ஆஹ் உடனே முடியலன்னா அழுவக்கூடாது, அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்துட்டு இப்படியே வந்து ரவுண்ட் அடிப்பான். நான் வச்சுக்கிட்டு நல்லா அழுக்காகிட்டான் பாரு.
வண்டி கொடை சாஞ்சிருச்சு, வண்டி கொடை சாஞ்சிருச்சு.
இப்பெல்லாம் ட்ரெஸ் ஓவரா அழுக்காகிடுது. இப்படியே சுத்தி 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 தேய்ச்சி தேய்ச்சி. இதுக்கப்புறம் நான் கொஞ்ச நேரம் வச்சிருப்பேன், மாமா வேலை செய்ய போவாரு, மாமா கொஞ்ச நேரம் வச்சிருப்பாரு. நான் இப்படியே ரெண்டு பேரும் தான் ஷேர் பண்ணி செஞ்சுட்டு இருக்கோம். பாய் பாய். இங்க இங்க வாங்க, இங்க வாங்க, என்னங்க? ஆ அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. டம் பப்பகடும் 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 பப்பகடும். அங்க பாரு சாமியே, நம்பி படிக்காத சாமியே. சரி பாய் சொல்லு. அப்புறமா என்ன கொஞ்ச நேரம் கழிச்சு நான் என்ன பண்றேன்னு பாருங்க அத்தை சொல்லு.
பாய்.
ம் உட்காந்துக்கோ. இங்க தண்ணியை பார்க்காத, நீ மட்டும் உட்காரு. ம் விசாகன், இது மாதிரி ஏதாவது ஒரு பெரிய விளையாட்டு ஜாமான் விட ஏதாவது ஒரு பாத்திரம் கொடுத்தோம்னா டம் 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 கீழே போட்டுட்டு விளையாடுறதுக்கு கரெக்டா இருக்கும்.
தங்கப்பிள்ள.
இந்த இந்த இதுங்களை ஆராய்ச்சி பண்றதான் வேலை. இந்த டைல்ஸ்ல அந்த ஒயிட்லாம் ஒட்டி இருக்கிறத வந்து எடுக்கிற மாதிரி.
உங்களுக்கு.
விசாகனுக்கு வந்துட்டு காலை டிஃபன் வந்து சக்கரவள்ளி கிழங்கு தான் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். உப்பு எதுவும் இப்போதைக்கு நம்ம தம்பிக்கு சேர்க்காததுனால நான் வந்துட்டு அவிச்சு வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கும்போது நான் கட் பண்ணி பார்த்தேன். ஏன்னா சில காய் கேரட்டே வந்து இப்படி நான் அவிச்சேன்னா எனக்கு வெந்துருச்சா வேகலையா அப்படின்றதே வந்து தெரியாத புதிராக இருக்க மாதிரி இருக்கும். ஏமா சுடுது நல்லா வந்துட்டு பார்ப்போம். வெந்துருச்சு. ஆனால் இப்போதைக்கு வந்துட்டு நான் வந்து நான் மசிச்சு தான் கொடுக்கணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு தோல் உரிச்சிட்டு நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துக்கலாம். அடுத்து வந்துட்டு காலை தண்ணி இல்லையா, அதனால் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்தாச்சு. சரி நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் ஒரு வீடியோ எடுக்கணும், அதனால சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு இவரை வந்து மாற்றி மாற்றி வச்சுட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்தோம். சரி இப்படியே வந்துட்டு கிச்சன்லேயே நின்றுக்கிட்டு வந்துட்டு சமையல் வேலையை மாமா பார்க்குறதுக்கு வராது. அப்படியே நின்று நம்ம ஒன்று சொன்னோம்னா அப்படியே இவனுக்கும் வந்துட்டு ஊட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஐயா இப்படி எடுத்துட்டு கொஞ்சம் முன்னாலாம் வந்துட்டு அமைதியாக உட்காந்துருப்பான். அவனுக்கு தேவையான அளவுக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கு போதும் அப்படின்னா அவனுக்கு சொல்ல தெரியாம என்ன செய்வான்னா அப்படியே பண்ணிக்கிட்டே இருப்பான். இல்லையா அப்ப அந்த உட்காந்துருக்க இடத்த விட்டு எந்திரிச்சு நின்றுப்பான். அப்ப தெரிஞ்சுக்கலாம் அவனுக்கு வந்து அந்த சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப வந்து என்னன்னா ரொம்ப சேட்டை பண்றாரு. ஒரு வாய் சாப்பாடு ஊட்டுறதுக்குள்ள அவ்வளோ கஷ்டம். இந்த இப்படிதான் முடிய பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்கிறது. யாரு கிடைச்சாலும் அவங்க முடியல ஏறி நின்று பிடிச்சிருவான். ஏன் சாமி காலையில் இந்த மாதிரி நான் எப்போவுமே வந்துட்டு ஒரு ஆப்பிளோ அது மாதிரி பரங்கிக்காய் பரங்கிக்காய் அப்புறம் வந்துட்டு இன்னொரு காய் கூட பேர் வர மாட்டேங்குது வேறு, பீக்கங்காய், இந்த மாதிரி எல்லாமே நான் வந்துட்டு காய் சில நேரம் வந்துட்டு வேக வச்சு கொடுத்துருவேன். இன்னைக்கு வந்துட்டு விசாகனுக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கு வந்துட்டு இன்னைக்கு வந்து நான் கொடுக்குறேன். நான் என்னோட ஃபுல் டே ரொட்டீன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வீடியோ வந்துட்டு ஃபுல்லாக லென்த் ஆயிடுச்சு. காலையில் அவன் உட்காந்துருக்கிறது எடுத்ததே வந்து ஃபுல்லாக லென்த் ஆயிடுச்சு. அதனால் கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்துட்டு காலையில் சாப்பாடு என்ன கொடுக்குறேன், மதியானம் என்ன கொடுக்குறேன், ஈவினிங் போல் என்ன கொடுக்குறேன், நைட் என்ன கொடுக்குறேன் அப்படின்றத கண்டிப்பாக வந்து உங்ககிட்ட நான் ஃபுல் டே என்னால் ஃபுல் டே எடுக்க முடிஞ்சுச்சுன்னா நான் கண்டிப்பாக நான் எடுத்து போடுறேன். இல்லையா நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்துட்டு அவனுக்கு நான் என்ன செய்கிறேன் அப்படின்றத நான் வந்துட்டு வீடியோவில் போடுறேன். ஆ அங்கே பாய் சொல்லுங்க. பாய். அவனுக்கு பிடிச்சா சாப்பிடுவான், பிடிக்கல அப்படின்னா கொஞ்சம். ஆனால் அவனுக்கு பிடிக்காதது என்னன்னா அந்த பருப்பு சாதம் மட்டும் அவனுக்கு வந்துட்டு பிடிக்க மாட்டேங்குது. அது என்னமோ அது கொஞ்சம் கம் கொஞ்சம் எப்பவும் சாப்பிட்றத விட கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டு கொடுக்குற மாதிரி அவனுக்கு வந்து அந்த பருப்பு சாதம் மட்டும் நம்ம கொடுக்கணும். அவ்வளோதான். பாய் பாய் சொல்லு சாமி. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அத்தை, சித்தி, பெரியம்மா, அம்மா எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்க. அங்கே சொல்லுங்க.
அத்தைங்க தான் நிறைய பேர் இருக்காங்க.
அத்தைங்க தானே. அத்தை கமெண்ட்ஸ்ல கூட சொல்லியிருந்தாங்க, உனக்காக பார்க்குறேன்டா செல்லம் அத்தை அப்படின்னு சொல்லி. அது எங்களுக்கு பார்த்தோன்னே எங்களுக்கு அவ்வளோ சிரிப்பு. அதனால நிறைய அத்தைங்களுக்கும் பாய் சொல்லுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாரு சாமி. சரி, பாய்.